ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கருங்குட்டி சாத்தானோட வசிய முறையும் மந்திரமும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேவதையை உடம்பில் இறக்கி எப்படி குறி சொல்கிறதுங்கிற விதிகளும் இருக்குது. அதோட காரியங்களும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. அதாவது இந்த குட்டி சாத்தாங்களில் வந்து மூத்த குட்டி, அதாவது ஆதிக்குட்டின்னு தெரிகிற சாத்தான் தான் கருங்குட்டி சாத்தான். அப்போது விஷ்ணுமாயா கருங்குட்டி வந்து சின்ன குட்டி சாத்தான். 390 குட்டி சாத்தானில் சின்ன சாத்தான் விஷ்ணுமாயா, பெரிய சாத்தான் கருங்குட்டி. அப்போது இந்த கருங்குட்டி சாத்தானை வச்சு தான் ஒருபாடு பேர் மந்திர கர்மங்கள், ஏவல் அனுப்புறது, ஏவல் செய்கிறது, மாரண கர்மங்கள், வித்வோஷணம், அந்த மாதிரி ஒருபாடு கர்மங்கள், மந்திர கர்மங்களுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இந்த கருங்குட்டி சாத்தான் தான். அதாவது அது கொண்டு தான் கருங்குட்டி சாத்தான் நிறைய பேர் உபாசனை வாங்குறதுக்கு இப்போ கேரளக்கரையில் நிறைய பேர் வருவாங்க. திருச்சூர் நம்ம கோயில்லையும் நிறைய பேர் வருவாங்க, மந்திர தீட்சை வாங்குறதுக்கு எல்லாம் ஆயிட்டு வருவாங்க. அப்போ இதுக்கு ஒருபாடு விதிமுறைகள் இருக்குது. ஏன்னா நான் ஏன் இது இப்படி சொல்கிறேன்னா, சில ஆளுங்க வந்து கருங்குட்டி சாத்தானை வச்சு குறி சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் முறை இல்லாமல், அதாவது சில மந்திரங்கள் வச்சு மயானத்தில் போயிருந்து ஜெபம் பண்ணி கருங்குட்டி சாத்தானை உடம்பில் ஏற்றுறதுன்னு ஏற்றிக்குவாங்க. அப்போது அப்படி ஒரு ஆள் ஏற்றி குறி சொல்லிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி இங்கே வந்திருந்தார். அப்போது அதை சரிக்க மந்திர களம் போட்டு கருங்குட்டி சாத்தானோட களம் போட்டு வரைச்சி பார்க்கும்போது அவருக்கு தேவதை வந்து அது ஆனால் உண்மையான கருங்குட்டி சாத்தான் கிடையாது. அந்த கருங்குட்டி சாத்தானை பூஜை பண்ண ஒரு ஆளோடைய பிரேதாத்மா தான் வந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கும் குறி சொல்கிறதுக்கும் அந்த திறமையெல்லாம் இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு உபாசகனோட பிரேதாத்மா, அதாவது மந்திரமூர்த்தின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அப்படி நிறைய தவறுகள் இருக்குது. அதாவது மயானத்தில் போயிட்டு விதி இல்லாமல், அந்த அஷ்டதிக் பந்தனம் போடாமல், உண்மையான கருங்குட்டி தேவதையோட ஆவாகன மந்திரம் தெரியாமல் எல்லாம் பண்ணும்போது அப்படி ஒருபாடு பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நான் உங்களுக்கு கருங்குட்டி சாத்தானோட மந்திரம் இந்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதை எப்படி ஜெபம் பண்ணுறோங்கிறதும் நான் கொடுக்குறேன். அது உடம்புல கருங்குட்டி சாத்தானை ஏற்றுறது எப்படின்னா, கருங்குட்டி சாத்தானோட கலச பூஜை வச்சு அதில் ஆவாகனம் பண்ணி அந்த கலசத்தை நல்ல ஒரு உபாசகன் மட்டும்தான் அதை செய்யணும். குரு தீட்சையாக எடுத்து அந்த கலசம் அவங்க மேலே ஆடி அந்த முறையால் செய்தால்தான் செரிக்கு கருங்குட்டி தேகத்தில் வந்து உறைந்து துள்ளி வந்து காரியங்கள் சொல்லவும், அதாவது குறி சொல்ல முடியும். அல்லாமல் செய்கிற விதிகள் சரியல்ல. பின்ன ஒருவாடு உபாசன முறையாக மந்திரம் ஜபம் பண்ணும்போதும் அந்த கருங்குட்டி சத்தம் நமக்கு சில காரியங்களை எல்லாம் காணிச்சு கொடுக்கவும், அஷ்டகர்ம மந்திரங்கள் செய்யவும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சகாயமாக, அதான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போ இந்த கருங்குட்டி சாத்தானை வச்சு மந்திர கர்மங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாம் நல்லதுக்கு பண்ணணும். நம்ம நல்லது பண்ணால் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம வம்சத்துக்கும் நல்லதே நடக்கும். தீய ரீதியில் அதாவது தப்பாக பண்ணோன்னா அதே மாதிரி தப்பு நமக்கு நடக்கும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கணுங்கிற எண்ணம் நல்லதே வேணும். அப்போ அந்த கருங்குட்டி சாத்தான் எப்படி பூஜை பண்ணலாம், இல்லைன்னா எந்த மந்திரம் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா எந்த மாதிரி படையல் போடலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சனிக்கிழமை, ஒரு சனிக்கிழமை என்று நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நைட்டு ஒரு 9 மணி அளவில் நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பூஜைக்கு அவிலு, சுண்டக்கடலை, அதே மாதிரி அரிசி பொடி வறுத்து, அதாவது அரிசியை வறுத்து பொடியாக்கி அதில் சர்க்கரை பாவு போட்டு பிணைஞ்சு அப்படி ஒரு படையல் நமக்கு வைக்கலாம். கல் சாராயம் நமக்கு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அவிச்ச முட்டையும் நமக்கு வச்சுக்கலாம். இதெல்லாம் முதல் நாளில் பூஜை பண்ணும்போது செய்ய வேண்டியது. அது கழிஞ்சு, அதாவது அந்த முதல் நாள் பூஜையில் ஒரு 9 மணி டைமில் இத்தனையும் எத்தனை படையல் முடியுமோ அத்தனை படையல். கருங்குட்டி சாத்தானோட ஃபோட்டோ இருந்தால், ஃபோட்டோன்னு சொன்னால் அந்த வெள்ளை மாடுல இருந்து வரதான் கருங்குட்டி சாத்தான். அந்த தேவதையோட ஃபோட்டோ இருந்தால் அந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் மந்திரம் ஜெபம் பண்ணிக்கலாம். நல்ல விளக்கு வச்சு குளித்து சுத்தமாக இருந்து அந்த தேவதையை மனசில் நினச்சி, இந்த தேவதைக்கு ஒருபாடு மந்திரங்கள் இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு அந்த தேவதை ஒரு வசியமாகி நல்ல காரியங்கள் செய்யக்கூடியதாக மந்திரம் தான் கொடுக்குறேன். இது வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு கர்மமாக செய்யறதுக்கு நிற்காதீங்க எப்படும். ஏன்னா அடுத்தவனுக்கு ஒரு கர்மமாக செய்யும்போது அது நீங்கள் நல்ல முறைப்படியாக நீங்கள் படிச்சிருக்கணும். ஆனால் இது நமக்கு தனக்கு தானே ஒரு கவச்சமாக இல்லைன்னா அந்த தேவதையோட அனுகிரகத்துக்கு வேண்டி தான் இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இதே முறையில் 9 மணிக்கு இதே மாதிரி படையல் வச்சு கிழக்கு மேற்கு விளக்கு போட்டு நீங்கள் தரையில் அமரக்கூடாது. ஒரு பலகை போடுறது இல்லைன்னா ஒரு பாய் போடுறது. அந்த பாயில் இருந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுவாங்க. அந்த தேவதையை மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை ஜெபம் பண்ணணும்னா 108 போதும். 108, ஏன்னா கலசமாடுறது இல்லை. நீங்கள் கலசமாடுறதுன்னா 1008 எல்லாம் வச்சு பண்ணணும். 108 வச்சு ஜெபம் பண்ணி உங்களுக்கு கிடைக்கிற பூக்கள், வெள்ளை பூக்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. வெள்ளை பூக்கள் யூஸ் பண்ணலாம், செவந்த பூக்கள் யூஸ் பண்ணலாம். அதை யூஸ் பண்ணி இந்த மந்திரத்தை, அதாவது இந்த கருங்குட்டி சாத்தானோட அனுகிரகம் நமக்கு வேணும்னு சொல்லி மனசார நினச்சி இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணலாம். இந்த மந்திரம் வந்து சிம்பிளான மந்திரம் தான், ஆனால் நல்லா பவர்ஃபுல்லான மந்திரம். இதை முறையாக பண்ணுங்க. பின்ன இந்த தேவதையை குறி சொல்லணும் அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க கருங்குட்டி சாத்தானை வச்சு குறி சொல்லணும், இல்லைன்னா மந்திர கர்மங்கள் பண்ணணும்னு உள்ளவங்க கொஞ்சம் ரகசிய விதி இருக்குது.
அது நீங்கள் கூப்பிடுங்க, நான் சொல்ல முடிஞ்சால் சொல்லி கொடுக்குறேன். இல்லைன்னா நேரடியாக வாங்க கோயிலுக்கு. கருங்குட்டி சாத்தானோட பூஜை விதிகளெல்லாம் இங்கே இருக்குது, அதை பார்த்து நமக்கு பண்ணிக்கலாம். அந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன். மந்திரம் இவ்வளோதாங்க. ஓம் கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கருங்குட்டி சாத்தாயே சுவாஹா. புரியுதுங்களா? ஓம் கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கருங்குட்டி சாத்தாயே சுவாஹா. கிருஷ்ண வர்ணம்னு சொன்னால் கருப்பு தாங்க. கிருஷ்ணனுடைய உண்மையான கலர் கருப்புங்கிறது தான் சொல்கிறாங்க. அப்போ கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கருங்குட்டி சாத்தாயே சுவாஹா அப்படி ஜெபம் பண்ணி வந்தால் போதும். இதுலேயே நம்ம கலசமாடுறக்கும் இல்லைன்னா அந்த தேவதையை, அதாவது இந்த கெட்ட இருக்கும் போதெல்லாம் அந்த கருங்குட்டி சாத்தனோட மந்திரம் இருக்குது. அதாவது இந்த செம்போத்து, அதாவது ஒரு காரிச்செம்போத்தின் புறத்து ஏறி விருந்த கருங்குட்டி சாத்தானே அப்படி சொல்லும். 390 குட்டிகள் அடக்கம் வந்து மந்திரங்கள் நிறைய இருக்குது. இப்போ அந்த மாதிரி மந்திரங்கள். அப்போ நீங்கள் அதெல்லாம் கேட்கும்போது அப்படி மந்திரம் இருக்குது, இப்படி மந்திரம் இருக்குது, அந்த மாதிரி உள்ள எண்ணமே உங்களுக்கு வேண்டாம். எல்லா மந்திரத்துக்குமே சக்தி இருக்குது. அது களப்பாட்டு அந்த மாதிரி வரும்போது அந்த பெரிய மந்திரங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது. நீங்கள் இது வந்து பிரார்த்தனா மந்திரங்களாக உங்களுக்கு எப்போ வேணாலும் ஜெபம் பண்ணி வந்துக்கலாம். இந்த தேவதை நீங்கள் ஜெபம் பண்ணி வந்தாலே உங்களுக்கு இந்த எதிரிகள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஏற்காது. இந்த கருங்குட்டி சாத்தான் ஒரு கவச்சமாக நிற்கும். ஆனால் கண்டிப்பாக வேறொரு காரியம் நான் சொல்கிறேன். இந்த கருங்குட்டி சாத்தான் இல்லை, எந்த தேவதையும் ஒரு உபாசனை பண்ணும்போது ஒரு தேவைக்கு மட்டும் எடுத்துட்டு ஜெபம் பண்ணி போட்டு விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம வந்து இந்த மந்திரத்தை வந்து 108 வச்சு 41 நாளைக்கு ஜெபம் பண்ணி வரோம். அதோடு அந்த மந்திரத்தை விட்டாச்சுன்னா அந்த சக்தியும் அந்த தேவதையும் கொஞ்ச நாள் கழியும் போது நம்மகிட்ட இருந்து போயிடும். அதுக்கு பிறகு நம்ம அவங்களுக்கு ஒரு பூஜை, ஒரு மாசத்துல ஒரு அமாவாசைக்கோ முதல் நாளைக்கு நீங்கள் படையல் வச்சா போதும். பாக்கி உள்ள நாளைக்கு அவலு பொறிக்கடலை சுண்டல் உங்களால் என்ன முடியுமோ அது வச்சா போதும். மனசார என்ன கொடுத்தாலும் அந்த தேவதை ஏற்றுக்கும். பின்ன கர்மத்தில் போகும்போது மந்திரவாதம் அப்படி மாந்திரீகம்ங்கிற லெவலில் போகும்போது தான் அந்த முறையை நம்ம பார்க்குறது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் இதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் சொன்னது உங்களுக்கு நல்லபடியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பதிவில் நாம் பார்ப்போம்.